KidSpark Studioவிற்கு அன்புடன் வரவேற்கிறோம். இங்கே கற்பனையோடும் கற்றலோடும் ஒவ்வொரு கணமும் மகிழ்ச்சியால் நிரம்பியதாக இருக்கிறது. வணக்கம் குட்டி ஆராய்ச்சியாளர்களே! இன்று நம்மோட கதையில யாரையும் எளிதில் நம்பக்கூடாது என்பதை கத்துக்க போறோம். வாங்க கதைக்குள் போகலாம். அழகு மிகுந்த அமைதியான பச்சை காடின் உள்ளே ஒரு வணிகர் தன் நம்பிக்கையுள்ள ஒட்டகத்துடன் நடக்கிறார். அவர்கள் பல நாட்களாக பயணித்துக் கொண்டிருந்தனர். தூசி நிறைந்த சாலைகள், உயர்ந்த மலைச்சரிவுகள் மற்றும் வெயிலில் ஜொலிக்கும் பாதைகள் வழியாக. ஆனால் இன்று ஒட்டகம் கஷ்டப்பட்டு நடந்தது. அதன் கால்கள் நடுங்கின, கண்கள் சோர்வுடன் இருந்தன. இதைக் கண்ட வணிகர் உடனே நின்றுவிட்டார். ஒட்டகம் ஓய்வெடுத்தது, பச்சை புல் சில சிறிது தின்றது மற்றும் ஒரு குளிர்ந்த குளத்திலிருந்து தண்ணீர் குடித்தது. நாள்கள் செல்ல அது நலமடைந்தது, பலமாகியது, புன்னகைத்தது. ஒரு பெரிய நிழலான மரத்தின் கீழ் மூன்று விலங்குகள் அமர்ந்திருந்தன. ஒரு அறிவுள்ள சிங்கம், ஒரு புத்திசாலி நரி மற்றும் ஒரு சின்னஞ்சிறு காகம். அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர், சிரித்துக் கொண்டிருந்தனர், மகிழ்ச்சியாக காலத்தை கழித்துக் கொண்டிருந்தனர். சிங்கம் கதைகள் சொன்னது, நரி நகைச்சுவை சொன்னது மற்றும் காகம் ஒரு நகைச்சுவையான சிறிய பாடலை பாடியது. அதே நேரம் அவர்கள் சுறுசுறுப்பாக நடந்து வந்த ஆரோக்கியமான ஒட்டகத்தை பார்த்தனர். அவர்கள் மிகவும் ஆச்சரியமாகவும் ஆர்வமாகவும் ஆனார்கள். பெரிய ஓர் நிழலான மரத்துக்கு கீழ் ஒட்டுமொத்தமாய் ஒட்டகம், சிங்கம், நரி மற்றும் காகம் சேர்ந்தனர். அவர்கள் சந்தோஷமான புன்னகைகள் மற்றும் நட்பு வார்த்தைகளுடன் அவர்களை வரவேற்றனர். அவர்கள் ஒன்றாக அமர்ந்து காடு பற்றிய தங்கள் சாகசங்களைப் பற்றி பேசினார்கள். நகைச்சுவையான கதைகளை பகிர்ந்து மனதார்ந்து சிரித்தார்கள். ஒரு நாள் ஒரு பெரிய சாம்பல் யானை காருக்குள் நடந்து அக்கம் பக்கம் உள்ள விலங்குகளை பயமுறுத்தியது. சிங்கம் முன்னே வந்து கூறியது, இது எங்களுடைய காடு, எனது நண்பர்களை இங்கே தொந்தரவு செய்ய முடியாது. பெரிய சாம்பல் யானை காடுக்குள் நடந்து கரக்குமாறு குரலிட்டு, நான் விரும்பும் இடத்துக்கு செல்ல முடியும், யாரும் என்னை நிறுத்த முடியாது என்று சொன்னது. சிங்கம் திடமாக நின்று வலிமையால இருந்தது. அது பயப்படவில்லை. அது தன் நண்பர்களை பாதுகாக்க வேண்டும் என்பதை அறிந்தது. ஆகவே பின்னாடி அகலாமல் யானையை நேரில் எதிர்கொண்டு போருக்கு தயாராக இருந்தது. அவர்கள் வலுவாக போராடத் தொடங்கினர். ஆனால் ஐயோ, சிங்கம் பாதத்தில் காயமடைந்தது. அவன் சோர்ந்து வலியுடன் தன் குகையை நோக்கி நடக்க ஆரம்பித்தது.
சிங்கம் தன் குகையில் படுத்துக் கொண்டிருந்தது. சோர்வாகவும் பசியோடும் இருந்தது. நரி, காகம் மற்றும் ஒட்டகம் வெறுமையான வயிர்களுடன் வெளியே அமர்ந்திருந்தனர். நமக்கு உணவு வேண்டும், போய் உணவு தேடு என்று சிங்கம் கூறியது.
நண்பர்கள் காடு முழுவதும் விரிந்தும் ஆழமாகவும் தேடினார்கள். ஒட்டகம், நரி மற்றும் காகம் அனைவரும் அடர்ந்த காட்டில் உணவுக்காக இணைந்து நடந்தார்கள். அவர்கள் ஒரு நிமிடம் நின்று அமைதியான காட்டை சுற்றி நோக்கினார்கள். பிறகு தேடலை தொடர்ந்தார்கள். தொலைவில் ஒரு மரத்தின் கீழ் சிங்கம் காத்துக்கொண்டே படுத்துக் கொண்டிருந்தது. சில நேரங்கள் கழித்து நண்பர்கள் திரும்பி வந்து சிங்கத்திடம் கூறினார்கள், நாங்கள் முழு காடும் தேடினோம். எங்களால் முடிந்ததையெல்லாம் செய்தோம். உணவு எங்கும் இல்லை.
ஐயோ! நரி மற்றும் காகம் இருவரும் இணைந்து அமர்ந்து ரகசியமாக கிசுகிசுத்தன. அவை ஒட்டகத்தை பார்த்து தீய நகைச்சுவையுடன் சிரித்தன. நரி, ஒட்டகம் வலிமையானதும் ஆரோக்கியமானதும் தான். அது தன்னைத்தானே அர்ப்பணித்தால் அதே நம் அனைவருக்கும் சிறந்த தீர்வாக இருக்கலாம். சிங்கம் சற்று நேரம் அமைதியாக இருந்தது. அது குழப்பத்தில் மூழ்கியது. ஆனால் அது நம் நண்பன் என்று சிங்கம் மனதில் நினைத்தது. அதற்கு பதிலாக நரி ஞானமிக்க மென்மையான குரலில் சொன்னது, நண்பர்கள் கடின நேரங்களில் ஒருவருக்கொருவர் உதவுகிறார்கள். அது தானாக முன்வந்தால் அது அனைவருக்கும் நல்லதாயிருக்கும். ஒட்டகம் அமைதியாகவே பார்த்து கொண்டே இருந்தது. அது முட்டாளல்ல. அது ஆழமாக ஒரு மூச்சை இழுத்து தன் நண்பர்களை பார்த்து மெதுவாக சொன்னது, இது உங்கள் அனைவருக்கும் உதவியாக இருந்தால் என்னை சாப்பிடலாம். சிங்கமும் நரியும் யோசிக்கவே இல்லாமல் உடனே அதன் பால் பாய்ந்தன. மேலே காகம் மெதுவாகவும் அமைதியாகவும் வட்டமாக பறந்தது. ஒளியும் இசையும் நிரம்பியிருந்த காடு திடீரென்று அமைதியாகிவிட்டது. வண்ணங்கள் மங்கின. தென்றல் வீசுவதை நிறுத்தியது. ஒட்டகத்தின் தயவு துரோகம் என்ற பதிலாகவே திரும்பியது. இந்த கதையிலிருந்து நாம் அனைவரும் மிகவும் முக்கியமான ஒன்றை கற்றுக்கொண்டோம். நீதி. யாரையும் கண்மூடித்தனமாக நம்பக்கூடாது. இனிமையாகவும் உதவிகரமாகவும் இருப்பது நல்லது. ஆனால் நம் நம்பிக்கையை யாரிடம் வைக்கிறோம் என்பதில் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். உண்மையான நண்பர்கள் நம்மை உண்மையுடன் நேசித்து நம்மை ஏமாற்றாமல் இருப்பார்கள். இன்று நம் கதையை முடிக்கிறோம் பிள்ளைகளே. எப்போதும் இனிமையாக இருங்கள், ஆனால் ஜாக்கிரதையுடன் இருங்கள். இதை போல இன்னும் கதைகளுக்காக லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். அடுத்த முறை சந்திப்போம்.